சென்னையில் திருமலா பால் நிறுவனத்திலிருந்து அதன் மேலாளர் நவீன் பொலிஷெட்டி 45 கோடி ரூபாய் கையாடல் செய்ததாக காவல்துறைக்கு அதன் சட்ட வல்லுநர்கள் தகவல் அளித்தனர். அதன் பேரில் அவரை கைது செய்து நடவடிக்கை எடுக்கும் விதமாக விசாரிக்கப்பட்டது. இதை புழல் காவல்துறையை சேர்ந்த ஏசிபி அருண் விசாரித்தார். இந்நிலையில் நவீன் தன்னுடைய புதிதாக கட்டப்பட்ட வளாகத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். முன்னதாக நவீன் தூக்கிடும் முன் இமெயில் மூலம் தனது சகோதரிக்கும் இதனை பார்த்த அவரது சகோதரி மாதவரம் காவல் நிலையத்துக்கு தகவல் அனுப்பியுள்ளார். இந்நிலையில் புழல் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள திருமலா பால் வளாகத்தில் உள்ள குடிசையில் அவர் கைகள் பின்களால் கட்டப்பட்டு தூக்கிட்டு கொண்டார் என்று கூறப்படுகிறது. ஆனால் இதில் பலத்த சந்தேகம் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. அவரது சடலத்தை மீட்டு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைத்து வைத்தனர். இந்நிலையில் கொளத்தூர் டிசி பாண்டியராஜன் இதை குறித்து விசாரித்திருக்கிறார். அவர் திடீர் விடுப்பில் சென்றுள்ளதால் எஸ்பி அருண் இது குறித்து முதற்கட்ட விசாரணை நடத்தி வருகிறார்கள். திருமலா பால் நிலையத்தில் மேலாளராக பணிபுரியும் திரு நவீன் என்பவர் 45 கோடி ரூபாய் கையாடல் செய்ததாக வழக்கு பதியப்பட்டுள்ளது. அந்த வழக்கின் காரணமாக அவர் தூக்கிட்டு கொண்டார் என்று தெரிய வருகிறது. மேலும் திரு நவீன் அவர்கள் புழல் பகுதியில் 4 கிரவுண்ட் நிலம் வைத்திருப்பதாகவும் அவர் ஒரு கார் பிரியர் என்பதும் தெரிய வந்துள்ளது. அவர் விதவிதமான சொகுசு கார்களை வைத்துள்ளார்.
கார் பிரியர் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதோடு மின்னஞ்சலில் உங்களால் எதையும் தற்போது மீட்க முடியாது, அலுவலகத்தின் வாசலில் என் சடலத்தை வைத்து பணத்தை வசூலித்துக் கொள்ளுங்கள், பால் நிறுவனத்தில் பல மோசடிகள் நடைபெற்று வருகிறது, எனது இறப்பு உங்கள் சாம்ராஜ்யத்தை விரைவில் அசைத்து பார்க்கும் என்று நவீன் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நவீன் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் கொளத்தூர் டிசி பாண்டியராஜன் திடீர் விடுப்பில் சென்றுள்ளார். அவரை அழைத்து காவல் ஆணையர் அருண் விசாரணை மேற்கொண்டார். இந்த சம்பவம் தற்போது பூதாகரமாகியுள்ளது.
இது போன்ற செய்திகளுக்கு இண்டிபெண்டன்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.